ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் WEEK 13 எல்லா சேனல் சீரியல்ஸோடைய urban and rural TRP ratings பார்க்கலாம். ஃபர்ஸ்டாக சன் டிவி. சன் டிவியில் இந்த வாரமும் சிங்கப்பெண்ணே சீரியல் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க, 9.65 ஸ்கோர் பண்ணி. அண்ட் ஒரு பெரிய மாற்றம் வந்து நடந்திருக்கு. இவ்வளோ அதாவது இலக்கியா லான்ச் ஆனதுலேருந்து ரெண்டே ரெண்டு தடவை தான் வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் செகண்ட் பிளேஸ்க்கு போயிருக்காங்க. அதுக்கு எல்லா டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்பர் 1 ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியலாக இருந்துட்டு வராங்க. பட் இந்த வாரம் இலக்கியா தேர்ட் பிளேஸ்க்கு போயிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைமா. அண்ட் புது வசந்தம் ஃபர்ஸ்ட் டைம் நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க சன் டிவியோடைய நான் பிரைம் டைம்ல. எஸ், புது வசந்தம் அண்ட் லக்ஷ்மி இந்த ரெண்டு சீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியோடைய number 1 நான் பிரைம் டைம் சீரியல்ஸ். இலக்கியா அதுக்கு அடுத்த பொசிஷன்ல தான் இருக்காங்க. ஸோ ரேட்டிங்ஸ் வந்து டீடைல்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சிங்கப்பெண்ணே அண்ட் செகண்ட் பிளேஸ்ல மூன்று முடிச்சு 9.24, தேர்ட் பிளேஸ்ல கயல் 8.67, ஃபோர்த் பிளேஸ்ல மருமகள் 8.05, ஃபிஃப்த் பிளேஸ்ல அன்னம் 7.15, சிக்ஸ்த் பிளேஸ்ல எதிர்நீச்சல் 7.01, செவன்த் பிளேஸ்ல ராமாயணம் 5.81, எயிட் பிளேஸ்ல ரஞ்சினி 4.94, நைன்த் பிளேஸ்ல புது வசந்தம் அண்ட் லக்ஷ்மி நம்பர் 1 சீரியலா இருக்காங்க ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல 3.95 ஸ்கோர் பண்ணி. 10th பிளேஸ்ல இலக்கியா 3.91, 11th பிளேஸ்ல மல்லி 3.57, 12th பிளேஸ்ல ஆனந்தராகம் 3.49, 13 பிளேஸ்ல புன்னகை பூவே 3.23, 14 பிளேஸ்ல மணமகளேவா 2.57, 15 பிளேஸ்ல புனிதா 2.22, 16 பிளேஸ்ல பூங்கொடி 1.87, 17 பிளேஸ்ல செவ்வந்தி 1.80. சன் நியூஸ் 3.28, நாங்க ரெடி நீங்க ரெடியா சீசன் 2 4.04, நானும் ரவுடி தான் லான்ச் வீக் 4.10. அடுத்ததா விஜய் டிவி சீரியல்ஸ் ரேட்டிங்ஸ். இந்த வாரமும் ஆஸ் யூஷுவல் சிறகடிக்க ஆசை நம்பர் 1ல இருக்காங்க 8.09. செகண்ட் பிளேஸ்ல சின்ன மருமகள் 6.78, தேர்ட் பிளேஸ்ல பாண்டியன் ஸ்டோர் 6.35, ஃபோர்த் பிளேஸ்ல ஐயனார் துணை 6.21, ஃபிஃப்த் பிளேஸ்ல ஆஹா கல்யாணம் 5.74, சிக்ஸ்த் பிளேஸ்ல பாக்யலட்சுமி 4.93, செவன்த் பிளேஸ்ல மகாநதி 4.61, எயிட் பிளேஸ்ல சிந்து பைரவி 3.43. அதே மாதிரி விஜய் டிவில for the first time Kanmani Anbudan serial number 1 நான் பிரைம் டைம் சீரியலா இருக்காங்க மகாசங்கமம் எதுவும் இல்லாம. 2.60 எடுத்து நம்பர் 1 நூன் சீரியலா இருக்காங்க விஜயில. அண்ட் 10 பிளேஸ்ல பொன்னி 2.55, 11 பிளேஸ்ல சக்திவேல் 2.43, 12th பிளேஸ்ல நீ நான் காதல் 2.21, 13 பிளேஸ்ல தனம் 2.07, ஃபைனலி 14 பிளேஸ்ல தங்கமகள் 1.96. அடுத்ததா ஜீ தமிழ் ரேட்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அண்ணா சீரியல் 5.72, செகண்ட் பிளேஸ்ல கார்த்திகை தீபம் 5.65, தேர்ட் பிளேஸ்ல சந்தியாராகம் 4.93, ஃபோர்த் பிளேஸ்ல கெட்டி மேளம் 3.79, ஃபிஃப்த் பிளேஸ்ல வீரா 3.66, சிக்ஸ்த் பிளேஸ்ல நினைத்தாலே இனிக்கும் 2.39, செவன்த் பிளேஸ்ல வள்ளியின் வேலன் 2.13, எயிட் பிளேஸ்ல இதயம் 1.57 எடுத்து நம்பர் 1 நான் பிரைம் டைம் சீரியலா இருக்காங்க. ராமன் தேடிய சீரியலோடைய அந்த ரேட்டிங்ஸ் மட்டும் கிடைக்கல, கிடைச்சா அப்டேட் பண்றேன். அண்ட் நைன்த் பிளேஸ்ல மாரி 1.48, 10th பிளேஸ்ல ரெண்டு சீரியல்ஸ் இருக்காங்க, மனசெல்லாம் அண்ட் நானே வருவேன் 1.38, 11th பிளேஸ்ல மௌனம் பேசியதே 1.26 அண்ட் லக்ஷ்மி கல்யாணம் 1.20. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.